கேரளாவில் மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கும் அழகிய கோவில்தான் சபரிமலை ஐயப்பன் கோவில். தண்டகாரண்யவனத்து மகரிஷிகளின் ஆணவத்தை அடக்க சிவபெருமான் பிச்சாடனாகவும் நாராயணர் மோகினியாகவும் அவதாரம் எடுத்தார்கள். சிவவிஷ்ணு ஐக்கியத்தில் உருவான குழந்தைதான் ஐயப்பன். மகிஷி என்ற அரக்கி சிவவிஷ்ணு சக்தியில் பிறந்த குழந்தையால் தான் எனக்கு மரணம் வர வேண்டும் என்று பிரம்மனை நோக்கி கடுந்தவம் புரிந்தாள். வரத்தை பெற்றுவிட்டு தேவர்களையும் மனிதர்களையும் வாட்டி வதைத்தாள். உதித்த குழந்தையை பம்பா நதிக்கரையில் போட்டுவிட்டு சிவனும் விஷ்ணுவும் சென்று விட்டார்கள். அந்த சமயத்தில் காட்டுக்கு வேட்டையாட வந்தான் பந்தள மன்னன். குழந்தையில்லாத எனக்கு இது இறைவன் கொடுத்த வரம் என நினைத்து குழந்தையை எடுத்துக்கொண்டு அரண்மனைக்கு சென்றான். கழுத்தில் மணியுடன் இருந்ததால் குழந்தைக்கு மணிகண்டன் என்று பெயர் சூட்டி வளர்த்தான். நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக வளர்ந்து வந்தான் மணிகண்டன். அதே சமயத்தில் பந்தள ராஜாவின் மனைவி கருவுற்று ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுத்தாள். அடுத்த பந்தள மன்னன் யார் என்ற கேள்வி எழுந்தது. எனக்கு பிறந்த குழந்தைக்கு முடிசூட்டுவதா இல்லை மணிகண்டனுக்கு சூட்டுவதா என்ற கேள்வியும் எழுந்தது. ராணியும் அமைச்சர்களும் சேர்ந்து எனக்கு பிறந்த குழந்தைக்குத்தான் முடிசூட வேண்டும் என்று சொன்னார்கள். மன்னன் அதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை. ராணியும் அமைச்சர்களும் சேர்ந்து சதித்திட்டம் தீட்டத் தொடங்கினார்கள். ஒரு நாள் திடீரென்று ராணி ஒரு தீராத வியாதியால் அவதிப்படுவதாகவும் அந்த நோய் போக வேண்டுமென்றால் புலிப்பால் கொண்டு வர வேண்டும் என்றும் மணிகண்டனை நோக்கி சொன்னாள். மணிகண்டனும் காடு நோக்கி விரைந்தான். செல்லும் வழியில் மகிஷியை வதம் செய்தான். சாபத்தால் அரக்கியாக மாறியிருந்த மகிஷி ஒரு அழகிய பெண்ணாக மாறினாள். மணிகண்டனை பார்த்து, ஐயா, என்னை திருமணம் செய்து கொள்ளுங்கள் என்று கேட்டாள். நான் ஒரு பிரம்மச்சாரி, உன்னை திருமணம் செய்து கொள்ள முடியாது. நீ எனக்கு அருகிலேயே மாளிகைப்புறத்தம்மனாக அமர்ந்து வரும் பக்தர்களுக்கு அருள் பாலிக்க வேண்டும் என்று கேட்டார். அவளும் ஒப்புக்கொண்டாள். மகிஷியை வதம் செய்த சந்தோஷத்தில் தேவர்கள் அங்கு வந்தார்கள். தேவர்களெல்லாம் புலியாக மாறினார்கள். மணிகண்டனும் புலி மீது பவனி வந்தார். பார்த்த ராணியும் அமைச்சர்களும் பதறிப்போய் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டார்கள். அடுத்த பந்தள மன்னனாக மணிகண்டன் ஆக வேண்டும் என வற்புறுத்தினார்கள். ஐயோ, நான் மன்னனாக முடியாது என்று சொல்லி காடு நோக்கி புறப்பட்டார் ஐயப்பன். பதினெட்டு படிகளுக்கு மேல் தவக்கோலத்தில் இருக்கத் தொடங்கினார். ஐயப்ப பக்தர்கள் கருப்பு, காவி, நீல நிற உடைகளை அணிவார்கள். துளசி மாலை அல்லது ருத்ராட்ச மாலையை அணிந்து கொள்வார்கள். மாலையை குருசாமியின் கையினால் அணிந்து கொள்வார்கள். சபரிமலை செல்வதில் இருமுடி கட்டுவது முக்கியமான நிகழ்வு. சாமிக்கு கொடுக்கும் பச்சரிசி, நெய், தேங்காவை ஒரு முடியாகவும், செல்லும் வழியில் தங்களுக்கான உணவை மற்றொரு முடியாகவும் கட்டிக்கொண்டு செல்வார்கள். பாவம் ஒரு முடி, புண்ணியம் ஒரு முடியாக இறைவனிடம் ஒப்படைக்க செல்வார்கள். சபரிமலை ஐயப்பன் கோவிலில் பதினெட்டு படிகளுக்கு மேல் தத்துவமசி என்ற வாக்கியம் எழுதப்பட்டிருக்கும்.
நீ எதை தேடி வந்தாயோ அது உன்னிடமே இருக்கிறது என்பதுதான் பொருள். ஐயப்பன் என்ற சொல்லுக்கு நான் உனக்குள் இருக்கிறேன் என்பதுதான் பொருள். காட்டில் தவமிருந்த மகனைக் காண பந்தளராஜா வந்தார். நீண்ட நாள் கெட்டுப் போகாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக அரவணை பாயசம் உன்னியப்பத்தை கொண்டு வந்தார். இன்றும் சபரிமலையில் பக்தர்களுக்கு இதைத்தான் பிரசாதமாக கொடுக்கிறார்கள். அரவணை பாயசம் என்பது பச்சரிசி வெல்லம் நெய் சேர்த்து செய்வார்கள். பக்தர்கள் இருமுடியில் கொண்டு செல்லும் தேங்காயில் இருக்கும் நெய்யை ஐயப்பனுக்கு அபிஷேகம் செய்துவிட்டு அவர் திருமேனி தீண்டிய நெய்யை பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுப்பார்கள். அந்த நெய்யினை சாப்பிட்டால் தீராத நோய்கள் தீரும் என்பது நம்பிக்கை. SABARIMALAI AYYAPPAN கோவிலில் இருக்கும் பதினெட்டு படிகளும் தங்கம், வெள்ளி, வெண்கலம் போன்ற உலோகங்களால் செய்யப்பட்ட கவசத்தால் மூடப்பட்டிருக்கும். பதினெட்டு படிகளிலும் பதினெட்டு தேவதைகள் இருக்கிறார்கள் என்பதுதான் நம்பிக்கை. பதினெட்டு படிகளில் ஏறும் போது என்ன வேண்டிக் கொள்கிறோமோ அது அப்படியே நடக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. பதினெட்டு படிகளும் பதினெட்டு விஷயங்களை நமக்கு சொல்கிறது. முதல் படி பிறப்பு நிலையற்றது, இரண்டாம் படி சாங்கிய யோகம், மூன்றாம் படி கர்மயோகம், நான்காம் படி ஞான யோகம், ஐந்தாம் படி சந்நியாசி யோகம், ஆறாம் படி தியான யோகம், ஏழாம் படி ஞான விஞ்ஞான யோகம், எட்டாம் படி அட்சர பிரம்ம யோகம், ஒன்பதாம் படி ராஜவித்யா ராஜகுஹ்ய யோகம், பத்தாம் படி விபூதி யோகம், பதினொன்றாம் படி விஸ்வரூப தரிசன யோகம், பனிரெண்டாம் படி பக்தி யோகம், பதிமூன்றாம் படி குணத்ரய விபாக யோகம், பதினைந்தாம் படி புருஷோத்தம யோகம், பதினாறாம் படி தெய்வா சுரசம்பத் விபாக யோகம், பதினேழாம் படி ஸ்ராத்தாத்திரய விபாக யோகம், பதினெட்டாம் படி மோட்ச சந்நியாச யோகம். மகர சங்கராந்தி அன்று பந்தள அரண்மனையில் இருந்து ஐயப்பனின் ஆபரணங்களை கொண்டு வந்து சுவாமிக்கு அணிவிப்பார்கள். தீபதூப ஆராதனை காட்டுவார்கள். அப்போது பொன்னம்பல மேட்டில் ஜோதி வடிவாக ஐயப்பன் காட்சி தருவார். மகர ஜோதியை தரிசித்தால் பாவங்கள் அனைத்தும் போய்விடும் என்பது நம்பிக்கை. இதை ஒரு பாக்கியமாகவே ஐயப்ப பக்தர்கள் கருதுவார்கள். கேரளாவில் பந்தள மன்னனின் மகனாக ஐயப்பன் வளர்ந்ததால் கேரள மாநிலத்தவர்கள் மட்டுமே SABARIMALAI AYYAPPAN கோவிலுக்கு சென்று வந்தார்கள். அறுபது ஆண்டுகளுக்கு முன்பு நவாப் ராஜமாணிக்கம் பிள்ளை என்பவர் ஸ்ரீ ஐயப்பன் என்ற தலைப்பில் ஐயப்பனின் வரலாற்றையும் வழிபாட்டு முறைகளையும் நாடகமாக போட்டு இந்தியாவில் இருக்கும் அத்தனை மாநிலங்களுக்கும் ஐயப்பனை கொண்டு சென்றார். இருமுடி தரிக்காதவர்கள் வேறு பாதை வழியாக ஐயப்பனை சென்று தரிசிக்கலாம். இருமுடி தாங்கி செல்பவர்கள் பதினெட்டு படிகளை ஏறி ஐயப்பனை தரிசனம் செய்வார்கள். லட்சக்கணக்கான பக்தர்கள் இங்கு புனித பயணம் மேற்கொள்கிறார்கள். சபரிமலை செல்வதற்கு முன்னால் மாலை அணிந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருந்து அசைவ உணவை தவிர்த்து புகையிலை, மது, சிகரெட் போன்ற தீய பழக்கங்களை ஒழித்து கடும் விரதம் இருந்து மலைக்கு செல்கிறார்கள். சுவாமி தரிசனம் செய்து திரும்பியதும் மாலையை கழற்றி விடலாம். பதினெட்டு முறை சபரிமலைக்கு சென்று சுவாமியை தரிசித்து வந்தால் அவர்கள்தான் குருசாமி. கேரளாவில் பத்தனம்திட்டா மாவட்டத்தில் அமைந்திருக்கும் சபரிமலை சுவாமி ஐயப்பன் கோவில் உலக பிரசித்தி பெற்றது. இருமுடியில்லாமல் பதினெட்டு படிகளை யார் நினைத்தாலும் மிதிக்க முடியாது. வெறுங்காலில் தான் செல்ல வேண்டும். குளிர்ந்த நீரில் இருவேளையும் குளிக்க வேண்டும். வெறும் தரையில் உறங்க வேண்டும். காய்கறிகள் தான் சாப்பிட வேண்டும். ஜாதி, மத, இனம், சமூக அந்தஸ்து என்ற எந்த வேறுபாடுகளும் இல்லாமல் அத்தனை ஜனங்களும் இந்த கோவிலுக்கு வந்து ஐயப்பனை தரிசிக்கிறார்கள். பகவான் பரசுராமர் உலகில் ஐந்து கோவில்களை கட்டி எழுப்பியதாக சான்றுகள் இருக்கிறது. அந்த ஐந்தில் ஒரு கோவில்தான் சபரிமலை சுவாமி ஐயப்பன் கோவில். நேரமிருந்தால் நீங்களும் சென்று ஐயப்பனை தரிசித்து அவரின் அருளாசி பெற்று வாருங்கள். நன்றி.